Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, ஒருத்தரை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னா அது திருச்சி சூர்யா சிவா அவர்களை பத்தி தான். எங்க திரும்பினாலும் வந்துட்டு ட்விட்டர் ஆகட்டும், social media platform, Twitter, Facebook, எங்க போனாலுமே வந்துட்டு சூர்யா சிவான்ற பேர் இல்லாம நம்ம எதையும் கடந்து வர முடியாத அளவுக்கு அவர் ஒரு ஆளுமை செலுத்தி இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் மேடம்.
இப்போ பாஜகவில் பல பேரை பல்வேறு கருத்துக்களை ஊடகங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. நீங்க மாநில தலைவர் அண்ணாமலைக்கு ஆதரவா ஊடகங்கள்ல கருத்து தெரிவிச்சு வந்தீங்க. கட்சிக்கு எதிராக பேசினவங்களை விட்டுட்டு உங்களை கட்சியில இருந்து நீக்கியதுக்கான காரணம் என்ன இருக்கும் சார்?
ஒன்றும் இல்லை, அதாவது கட்சிக்கு எதிராக பேசினாலும் கட்சிக்கு எதிரான சித்தாந்த மனநிலையில் இருப்பவர்களுக்கு தான் தேசியத்தின் தொடர்புகள் அதிகமாக இருக்குது. அவர்களுடைய கை ஓங்கி இருக்குது.
ம்.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழிசை அவர்கள் தென் சென்னை வேட்பாளராக நியமனம் செய்யப்பட்ட பிறகு தமிழ்நாட்டில் ஏற்கனவே பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஒரு உரையில் 2 கத்தி இருந்துச்சு. கேசவ விநாயகம் ஒன்று, அண்ணாமலை ஒன்று.
ஓகே.
இப்போ 3 கத்தி ஆயிடுச்சு. அப்போ அந்த 3 கத்தியில எது நாளைக்கு பவர்ஃபுல்லான கத்தி அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்துச்சு.
ம். இல்ல, 3 பேருமே யாரு சொல்றீங்க நீங்க?
அதை சார் இல்லை, அதான் கேசவ விநாயகம் ஒன்று, அண்ணாமலை ஒன்று, தமிழிசை ஒன்று.
ஓகே.
இப்போ இவங்க 3 பேருமே பவர்ஃபுல்லான வாள்கள், ஆனால் இருப்பது ஒரு உரை அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஓகே.
அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் எம்பியில் தோல்வியடைந்த பிறகு அவருக்கு நாளைக்கு மத்திய மந்திரி கொடுத்துருவாங்க, கூடுதலாக மாநில தலைவர் பதவியை வகித்தாலும் கூட அவருக்கு நீங்கள் 2 பதவி கொடுக்கக்கூடாது, 1 தான் கொடுக்கணும், அவரை வேணா அமைச்சர் கொடுத்து நீங்கள் மேலே எடுத்துக்கங்கிற மாதிரியான மாநில தலைவர் பதவிக்கு உண்டான போட்டிகள் அதிகரிக்கிறப்ப அந்த இடத்தை எடுக்க வேணுங்கிற ஒரே ஒரு எண்ணத்தில் இவங்களுடைய கருத்துக்கள் ஆரம்ப கால அரசியல்ல இருந்தே நீங்கள் ஒரு சின்ன விஷயம் கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல.
ம். ம்.
அண்ணாமலை வந்து ஒரு தடவை கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் ஆளுநர்கள் அரசியல் பேசுவதை தவிர்ப்பது நல்லது, உங்களுடைய கான்ஸ்டியூஷனல் வேலை என்னவோ அதை பாருங்க, அரசியல் பேசாதீங்க ஆளுநர்கள்னு ஒரு தடவை கடுமையாக பேசியிருப்பாரு.
ஓகே. ம்.
அது வந்து RN ரவியை குறித்து பேசியது அல்ல.
ஓகே.
தமிழிசை அவர்கள் அடிக்கடி தமிழ்நாட்டுக்குள்ளார வந்துட்டு அவங்க இங்கே இருக்கிற அரசியல் சூழ்நிலையில பற்றி கமெண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
அவர் வந்து அவங்களை சார்ந்து சொன்னது. ஸோ இவர்கள் இருவருக்குள்ளாரும் இருந்த மோதலுங்கிறது ஆரம்பத்தில் அவங்க ஆளுநராக இருந்து ஒரு மாநில தலைவராக இருந்ததுல இருந்தே இருந்த மாதிரி இவங்க இங்கே வந்து தென் சென்னையில் நின்று ஜெயிச்சு தன்னை டெல்லிக்கு மத்திய அமைச்சராகி தமிழ்நாடு முழுக்க ஆளுமை செலுத்தணும்னு நினைச்சாங்க.
ம்.
அவர்களுடைய துரதிருஷ்டவசமாக அவங்க தோத்தது. அவங்க இதுக்கு மேலே வந்து அவர்களால் திரும்பி ஆளுநர் பதவி கேட்க முடியாது, மேலே ராஜ்யசபா கொடுங்கன்னு கேட்க முடியாது.
ஓகே.
அப்போ அவங்களுடைய அரசியல் பயணத்தை தொடரணும்னா மீண்டும் அவங்களுக்கு மாநில தலைவர் பதவியை விட்டால் வேற வழி கிடையாது.
ம்.
இவர்களுக்குள்ளார இருந்த மோதலின் வெளிப்பாடு அவர்கள் அந்த நேரடியாக அந்த பதவிக்கும் அந்த நாற்காலிக்கும் ஆசைப்பட்டதுனால இவருடைய நடைமுறைகள், இவருக்கு மாநில தலைவரானதுக்கு அப்புறமேல இவருடைய தனிப்பட்ட முறையான விமர்சனங்கள், இவருடைய நடவடிக்கைகளை இவங்க ரொம்ப பொதுத்தளத்துல வந்து பிரேக் பண்றாங்க.
ஓகே.
தனிப்பட்ட முறையில் அவரை விமர்சனம் செய்வதற்குன்னு அப்பாற்பட்டு கட்சியோடைய சித்தாந்தத்தை கேள்விக்குறி கேட்கறாங்க.
வெறும் கட்சியில் வந்து குற்றப்பின்னணி உள்ளவர்கள் முக்கிய பதவிகளில் நிறைய பேர் இருக்கிறாங்கிறாங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் பேசுறதாக இருக்கட்டும். இன்னொன்று எப்பயுமே இவங்க தான் பிஜேபியில் எப்பயுமே சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் வந்து நேஷன், அப்புறம் பார்ட்டி, கடைசியாக கோஸ் டு the self அப்படிங்குவாங்க.
ஓகே.
அப்படி இருக்கிறவங்க நாளைக்கு நீங்கள் வந்து மாநிலத்தின் உரிமைக்காகவும் ஒரு கட்சி தான் அடுத்தது, நமக்கு அதுக்கு அடுத்ததுன்னு சொல்கிறப்ப இந்த ஸ்டேட் பிரசிடென்ட்டோட இம்பார்ட்டன்ஸில் இவங்க நாளைக்கு எந்த இடத்துல இவங்களை பரட்டன்னு சொன்னப்போ கோவப்பட்டாங்க. ஆனால் அவர் ஒரு ஆட்டு கழுத்தில் ஒரு ஃபோட்டோவை மாட்டி திமுகவினர் வெட்டி ரத்தம் ஃபோட்டோவில் சொட்ட சொட்ட எடுத்து வீடியோ போடுறாங்க.
ஓகே.
அதுக்கு இவங்க கண்டனம் தெரிவிக்கல.
ம்.
நீங்கள் கட்சி சார்ந்திருக்கிறீங்க, தமிழிசை அக்கான்னு சொல்ல, வேற பிஜேபியில் இருக்கிற மூத்த தலைவர்கள் யாருமே நாளைக்கு இதுக்கு கண்டனம் தெரிவிக்கல, ஒரு ட்விட்டரில் கூட.
ஓகே, நியாயமான கேள்வி.
இது என்ன, நீங்கள் ஒரு மாநில தலைவர், அவர் தானே உங்களுடைய மெயின் பிரைமான ஃபேஸு, ஸ்டேட் பிரசிடென்ட் தான் பார்ட்டியோட ஹெட்டுங்கிறீங்க.
ம். ம்.
அப்போ நீங்கள் தனக்கு வந்துச்சுன்னா நாளைக்கு ரத்தங்கிறீங்க, அவருக்கு வந்தால் தக்காளி சட்னிங்கிறீங்க. இது என்ன நியாயம்? அதற்கு அப்பாற்பட்டு தனிநபர் உங்களுக்கும் அண்ணாமலைக்கும் 1000 பிரச்சனை இருக்கலாம். ஆனால் நீங்கள் மாநில தலைவருங்கிறத மீறி கட்சியுடைய சித்தாந்தத்தை கேள்விக்குறியாக்குறீங்க. இங்கே வெறும் ரவுடி பையன் தான் இருக்காங்கிறீங்க. நீங்கள் சொன்ன அடுத்த நிமிஷம் திமுகவில் வந்து இது பேசும் பொருளாகுது, ஐடிவிங்க எடுத்து ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
தமிழ்நாடோட சட்டத்துறை அமைச்சர் பாருங்க, நாங்கள் இவ்வளோ நாள் சொன்னோம், நீங்கள் நம்பல, அவங்க கட்சியின் ஒரு மூத்த தலைவர் வாயாலேயே அதை சொல்கிறாங்கங்கிறாங்க. என்னைய டிஎம்கே ஸ்லீப்பர்ஸ் இல்லைங்கிறாங்க தமிழிசை அவர்கள்.
இல்லைங்களா?
ஆனால்
இல்ல.
நீங்கள் அப்படின்னே வச்சுக்கோங்க மேடம். அதாவது நான் ஒன்றே ஒன்று சொல்லவா,
தமிழிசை மேடம் சொன்ன நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
இந்த இல்லை, நான் வந்து நான் ஒருத்தர்கிட்ட குடுத்தனம் நடத்துகிறேன், நாளைக்கு நான் தியாகமாக இருக்கிறேன், நான் யோகிதமாக இருக்கிறேன், நான் பத்தினியாக இருக்கிறேன்னா நான் குடுத்தனம் நடத்துகிறவர்கிட்ட அதை நிரூபித்தா போதும்.
ஓகே.
நான் ஊரில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் நிரூபிக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. நீங்கள் எவ்வளோ யோகிதமாக இருக்கிறவனையும் நாளைக்கு நீ நடத்த சரியில்லைன்னு நீங்கள் நாளைக்கு அவனை குத்தம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நம்ம ஏன் அந்த தப்பை செய்யக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க.
கண்டிப்பா.
என்னை விட கண்டிப்பாக உங்கள் கட்சிக்கு உண்மையிலே யாராலையும் யோகிதமாக இருக்க முடியாது. நான் தான் வெளிப்படையாக சொல்கிறேன்ல, இவர் பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசரை என்கிட்ட நான் அந்த கட்சியிலேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் என்கிட்ட சொல்கிறாரு, நல்ல முடிவு எடுத்திருக்கிறீங்க, உண்மையிலேயே அந்த கட்சியில் ஒரு அரசியல்வாதிகளாக நான் பார்க்காத கட்சியில் நான் பார்க்காத தலைவர்கள் இல்லை, ஆனால் என்னால் அந்த கட்சிக்குள்ளார என்னால் இருக்கவே முடியல.
ம். எந்த
அதே மாதிரி தான் பிஜேபியில் அவர்னால, அவர் சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தார்ல பிஜேபியில்,
ஓகே சார். இப்போ நீங்க இவ்வளோ நாள் அதுல தானே சார் இருந்தீங்க, பாஜகல தானே இவ்வளோ நாளும் இருந்தீங்க நீங்க.
அதில்
அப்போ உங்களுக்கு அது தோணலைங்களா, இது தப்பான ஒரு கட்சி அப்படின்றது தோணலையா உங்களுக்கு?
மேம் அதாவது ரொம்ப கஷ்டமான பாதை அப்படிங்கிறதான் உணரணுமே தவிர, நீங்கள் எப்பயுமே எல்லாரோட வாழ்க்கையிலையுமே நம்ம பயணிக்கக்கூடிய இடத்துல கஷ்டங்கள் இருக்கும்.
ம்.
அதில் அந்த இடத்துல எப்படி நம்ம சாதிச்சு காட்டணும், இல்லை எப்படி நம்ம பயணிக்கணும், நம்ம இங்கே கொடுக்கக்கூடிய தொல்லைகளை அவங்க மேக்சிமம் இங்கே எல்லாத்தையுமே அப்படி தான் பண்ணுறாங்க.
ம்.
என்ன அப்படின்னா, நாளைக்கு கொடுத்து அடித்த உடனே நம்ம வெளில போயிடணும், இங்கே இருக்கக்கூடாது.
ஓகே.
இருக்க பிடிக்காம போனோன்னா இவங்க உடனே நம்மளை இப்போ உடனே ஃப்ரேம் பண்ணுறாங்கல்ல, டிஎம்கே ஸ்லீப்பர் செல்லு பாரு இப்போ வெளியில் போய் விமர்சனம் பண்ணுறான் இவன், இதுதான் இவனெல்லாம் தூக்கிட்டு வந்தீங்க. இப்போ ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ரொம்ப அடிக்கடி இன்டர்வியூவில் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை, பிஜேபி எப்போ பிஜேபியில் இருப்பவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாளைக்கு நீங்கள் கட்சி நடத்துறீங்கன்னா அப்போ தான் நீங்கள் திருந்துவீங்க.
ம்.
நீங்கள் இப்படி வெளி கட்சியிலேருந்து கூட்டு வரவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் ஒரு பெரிய பட்டியலே வாசிக்கிறார். திருநாவுக்கரசர்லேருந்து ஆரம்பித்து ஒரு 4-5 பேரை வாசிச்சு இவங்க எல்லாத்தையும் நீங்கள் கூட்டு வந்தீங்க, கொடுத்தீங்க, அவங்க நாளைக்கு சுகத்தை அனுபவிச்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க உங்களை விட்டுட்டு.
ம்.
நீங்கள் வெளியில் இருக்கிறவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற வரைக்கும் இப்படி தான் நடக்குங்கிறது அவர் தனிப்பட்ட முறையில் நம்மளையும் சார்ந்து தான் பேசுகிறாரு.
ஓகே.
இங்கே இருக்கிறவங்கள வச்சு நீங்கள் ஒன்றும் செய்ய முடியலன்னு தானே வெளியில் இருக்கிறவங்கள வச்சு இப்போ அண்ணாமலை மட்டும் RSS ABVP இல்லை இதே சித்தாந்தத்தில் வளர்ந்து வந்தவரா?
ம்.
இல்லை தமிழிசை நாளைக்கு இதே சித்தாந்தத்தில் வளர்ந்து வந்தவங்களா?
ஓகே.
நீங்கள் சிபி ராதாகிருஷ்ணன், இலகணேசன், பொன்னாரெல்லாம் சொல்கிறீங்கன்னா அந்த டைமில் உங்களோட பார்ட்டியோட ஸ்ட்ரென்த் என்னவா இருந்துச்சு? You are about 1.5% maximum 2% below the NOTA, இப்படி தானே பேர் வாங்கிக்கிட்டு இருந்தீங்க மேடம்.
ம். ம்.
எல்லா மாவட்டத்திலையும் நாளைக்கு அண்ணாமலையை ஈர்த்து நான் வந்தேனே, நான் இந்த கட்சியில் இருந்தேன், அதிமுக இருந்தேன், திமுக இருந்தேன், நான் வந்தேன், எனக்கு இங்கே வந்தோடனே இவங்க பண்ணுற டார்ச்சரில் என்னால் சமாளிக்க முடியல, நான் அதனால் திரும்பி அந்த கட்சிக்கே போயிட்டேனேங்கிறத நான் கிரவுண்ட் லெவலில் கேட்காத இடங்கள் கிடையாது. The Same situation அப்படி தான் அவங்க நமக்கும் சூழ்நிலைகளை உருவாக்குறாங்க.
okay.
யாருக்காக இருந்தாலும் ஒரு சூழ்நிலையில் நீங்கள், அதான் நான் சொல்கிறேன்ல, நான் ஒரு கட்டையை எடுத்துக்கிட்டு நான் எதிர்கட்சி அடிக்கிறேன்னா, ஆளுங்கட்சி அடிக்கிறேன்னா, இவங்க 10 பேர் கட்சிக்குள்ளார இருந்துக்கிட்டே கட்டை எடுத்துக்கிட்டு என்னை அடிப்பாங்க.
ம்.
நீங்கள் நான் சிறைச்சாலைக்கு சென்றப்ப நான் ஒரு வழக்கறிஞர் முறை சொல்கிறேன், 506 Part 1க்கு அதிகபட்சமே 3 நாளில் பெயில் கொடுத்துருவாங்க.
ம்.
அதோடைய தண்டனை டைமே 15 days தான். மேக்ஸிமம் கஸ்டடி பீரியடு 15 நாளைக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக சரி போகன்ற விட்டுருவாங்க.
ம்.
But I was there in prison for 32 days.
Okay. Any specific?
எதனால அப்படின்னா, இல்லை பிஜேபி தான் இங்கே இருக்கிற கட்சிக்காரவங்கள லோக்கல் மினிஸ்டரோட டைஅப் பண்ணிக்கிட்டு நான் வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லி நாளைக்கு உள்ள கட்சிக்குள்ளார இருந்தவர்கள் நான் சிறைச்சாலையில இருக்க வேணும்னு விருப்பப்பட்டாங்க.
ம். ஓகே. ஓகே.
வழக்கறிஞர்கள் சரியா வழக்கு நடத்தல.
ம்.
நாளைக்கு கட்சி சார்பான நான் வழக்கறிஞராக இருந்தாலும் என் ஜூனியருங்க இல்லை எங்கள் சொந்தக்காரவங்க எங்கள் மாமா நாளைக்கு கிரிமினல் லெட்டர் கேட்டு அவர் எனக்கு கேஸ் நடத்தட்டும்னு சொல்கிறேன், இல்லை இது கட்சி வழக்கு, அதனால வழக்கறிஞர் கட்சி வழக்கறிஞர்களை வச்சு நடத்திக்கலாம்னு சொல்லிட்டாங்கன்னு மாவட்ட தலைவர் வச்சு சொல்லி இவங்க சரியாகவே ப்ரொசீட் பண்ணல.
ம்.
3 தடவை போட்டு போட்டு பெயில் வந்து டிஸ்மிஸ் ஆகல, பேப்பர் சரியில்லைன்னு ரிட்டர்ன் ஆகுது.
ஒரு வக்கீலுக்கே இதுதான் நிலைமை.
ஒரு தடவை நீங்கள் போட்டிங்கன்னா மேடம் 3 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு ஹியரிங் வரும் நம்பர் ஆனதுக்கப்புறம்.
ஓகே.
நாளைக்கு இல்லை இந்த டாக்குமெண்ட் சரியில்லை, இதுலன்னா நீங்கள் அதை அட்டாச் பண்ணாமல் இருக்கீங்கன்னு சொல்லி திரும்பி தூக்கி போட்டாங்கன்னா திரும்பி நீங்கள் ரெடி பண்ணி திரும்பி போட்டு திரும்பி நம்பர் ஆகி திரும்பி 3 நாள் கழிச்சு வரும்.
ம்.
இவங்க இதை பண்ணுறதுக்குள்ளாரே என்ன பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் மேட் அவுட் பண்ணுறாங்க.
ம்.
கரெக்ஷன் எஃப்ஐஆர் வந்து கரெக்ஷனுக்கு போகிறாங்க. அதை ஆக்சுவலி பண்ண விடக்கூடாது கோர்ட்டில் இருக்கிறப்ப. அப்புறம் எதுக்கு நம்ம வக்கீலுங்க அங்கே இருந்தாங்கன்னே தெரில. ஆனால் நாளைக்கு கட்சியோடைய வழக்கறிஞர்கள் இருக்கிறப்பயே நாளைக்கு அதிகாரிகள் போய் நாளைக்கு எஃப்ஐஆரை வாங்கி திரும்பி கரெக்ஷன் பண்ணி செக்ஷன் மேட் அவுட் பண்ணி இது நாளைக்கு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டில் பெயில் வாங்க முடியாது, இதுக்கு நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு தான் போகணுங்கிற அளவுக்கு திரும்பி எஃப்ஐஆர் மேட் அவுட் பண்ணுறாங்க.
ஓகே.
மறுபடியும் பேப்பர் ரெடி பண்ணி திரும்பி அங்கே போட்டால் திரும்பி 3 நாள் இப்படியே போதும் மேடம் என் நாட்கள். இதை விட ரொம்ப துயரமான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, 32 நாட்களில் என்னை சிறைச்சாலைக்குள்ளார பிஜேபியை சார்ந்த நிர்வாகிகளோ வழக்கறிஞரோ என்னை ஒருத்தர் கூட என்னை பார்க்க வரல.
ஓ! யாருமே இல்லைங்களா?
என்ன யாருமே வரல. என்ன வழக்கு அப்டேட் நடக்குது என்ன ஏதுங்கிறத முதற்கொண்டு என்னுடைய ஜூனியர்ஸ்கள் மூலமாக மட்டுமே எனக்கு சிறைச்சாலையில் தகவல் வந்துக்கிட்டு இருந்தது தவிர கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் யாருமே வரல. என் குடும்பத்தாரையும் என் மனைவியும் கை குழந்தையும் இருந்தாங்க. அப்போ தான் நான் சிறைச்சாலைக்கு போகிறதுக்கு 20 நாளைக்கு முன்னாடி என்னுடைய மாமியார் தவறிட்டாங்க.
ஓகே.
அந்த சமயத்தில் தான் நான் கைது செய்யப்பட்டேன். என் மனைவியை கூட வீட்டில் போய் இந்த கட்சியை சார்ந்த எந்த நிர்வாகிகளும் என்ன ஏதுன்னு கூட பார்க்கல.
அப்படி ஒரு கட்சியில இவ்வளோ நாள் எதுக்கு சார் இருந்தீங்க?
மேடம், ஒரு சிம்பிளான விஷயம்.
ம்.
ஒன்று, கட்சி சரியில்லைங்கிறது நமக்கு தெரியும். பட் நம்ம ஒரே ஒருத்தரை தான் நம்பியிருந்தோம். நான் போனது இந்த கட்சியோட சித்தாந்தத்தையோ இல்லை கட்சியவோ நம்பி நான் போகல.
ஓகே.
நான் போனது அண்ணாமலைங்கிற ஒரு தனி நபருக்காக.
ம்.
அந்த தனி நபர் என்கிட்ட நடந்துக்கிட்ட விதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சத்தியமாக 0.1% கூட அவர் நடிக்கிறாருன்னு நம்மளால சொல்ல முடியாது. இல்லை அவர் நாளைக்கு சும்மா பேருக்காக உங்ககிட்ட ஒரு என்ன சொல்றது ஒரு செயற்கையான ஒரு அஃபெக்ஷன் காட்டுறாரு நம்மளால சொல்லவே முடியாது.
ம்.
நம்மளை நல்ல மரியாதையில் வச்சிருக்காரு, நம்மளா பிரியத்தில் வச்சிருக்காருங்கிற மாதிரியே தான் அவருடைய பேச்சுக்கள் இருந்துச்சு. நீங்கள் இன்னொன்று அரசியல் ரீதியாக வந்து எடுத்தோடனே நாளைக்கு ஆதாயம் பதவி அப்படின்னு நீங்கள் கேட்க முடியாது மேடம். இப்போ நான் ஒரு புரிதலுக்கே சொல்கிறேனே, பிஜேபியில் தமிழ் விபி துரைசாமி இருக்காங்க, குஷ்பு இருக்காங்க.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேருமே தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இடத்தில் ஹாப்பியாக இல்லை. அவங்க இன்னொரு எலிவேஷன் கேட்குறாங்க. அதாவது குஷ்புவோடைய ஆரம்ப காலத்து அரசியல்ல இருந்தே அவங்க திமுகவில் தொடங்கியதிலிருந்து காங்கிரஸில் பயணித்த வரைக்கும் பிஜேபி வந்த வரைக்குமே அவர்களுடைய அல்டிமேட் ஆசை அவங்களுக்கு ராஜ்யசபா எம்பி வேண்டும், இல்லை அட்லீஸ்ட் லோக்சபா எம்பி வேணும்.
ஓகே. ம்.
நான் எனக்கு ஃபேஸ் வேல்யூ இருக்குது, நான் நடிகர், என்னால் தேர்தலில் நின்று ஜெயிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறவங்க அவங்களுக்கு பார்லிமெண்ட்டுக்குள்ளார எம்பியாக போகணுங்கிறதுனால தான் இந்த 3 கட்சிக்கு ரவுண்ட் அடித்தாங்க.
ஓகே.
அவங்களுக்கு நாளைக்கு கட்சிக்குள்ளார வந்தப்ப அவர்களுக்கு இருந்த கடன் பிரச்சனைகளை கட்சி தீர்த்திருக்கு.
ம்.
அந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு விருப்பம் இல்லைனாலும் கட்டாயப்படுத்தி எம்எல்ஏல நிப்பாட்டினாங்க, ஒரு கவுண்ட் ஆச்சு வருமேன்ட்டு.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் இப்போ அவங்கள விமென்ஸ் கமிஷன் மெம்பராக போட்டு வச்சிருக்கிறதுமே அவங்க தீவிர அரசியலில் உள்ளே இறங்கக்கூடாதுன்னு இது அண்ணாமலையின் அரசியல் logic technique.
ம்.
Once you are in commission, அதாவது நீங்கள் வாரியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இருந்தீங்கன்னா அரசியல் ரீதியாக இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் ஆணைய பதவிகளில் இருக்கும்போது அரசியலுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடாது.
இல்ல, இது குஷ்பு அவர்களுக்கு இன்னும் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறீங்களா, இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு?
பட் அவங்க அக்செப்டன்ஸில் தானே அவங்க வாங்குறாங்க. அதாவது அவங்க உண்மையிலே சொல்லணும்னா அது ரொம்ப பவர்ஃபுல்லான போஸ்டிங்கு.
ம்.
ஆனால் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் இருக்கணும். இது எப்பயுமே இந்த பொறுப்புகள் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா, இப்போ தேசிய பதவியில் வானதி சீனிவாசன் அவர்கள் இருக்காங்க, நாளைக்கு இவங்க டோட்டலாக பாலிடிக்ஸ்லேருந்து ரிமூவ் பண்ணுறாங்கன்னா இந்த கமிஷனில் மெம்பர் கொடுத்து அப்படியே ஆஃப் பண்ணி ஓரம் கட்டிடுவாங்க. இதுதான் பிஜேபி ஸ்டைல்.
ஸ்டைல். ஓகே.
ஆனால் பவர்ஃபுல்லான போஸ்டிங்கு தராங்கங்கிறதெல்லாம் அவங்க நாளைக்கு ஒரு வேளை சரின்னு சொல்லிட்டாங்களான்னு என்னன்னு தெரில. பட் அவங்களுக்கு வருத்தம் என்ன அப்படின்னா, எனக்கு நீங்கள் எம்பி சீட்டு கொடுக்கல அப்படிங்கிற கோபத்தில் இருக்காங்க.
ம். ஓ.
இதே விபி துரைசாமி அவர்களுக்கும் வாரிசு அரசியலை எதிர்த்து பேசக்கூடிய அண்ணாமலை மாநில தலைவர் ஆன பிறகு கூட தமிழ்நாடு பிஜேபியில் அப்பா பையன் ரெண்டு பேர்த்துக்கும் பதவி போட்டிருக்காருன்னா அது அவங்க ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான். விபி துரைசாமியும் இன்னைக்கு பதவியில் இருக்கிறார், விபி துரைசாமி மகனும் இன்னைக்கு மருத்துவர் அணி மாநில தலைவராக இருக்கார்.
ம்.
ஆனா இவங்க 2 பேருக்கும் கட்சி பதவி இருந்தாலும் 2 பேருக்குமே எங்கேயுமே எம்பி சீட்டு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கோபம். இன்னொன்னு, அப்படி இருந்தாலும் அது அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவங்க, அதனால எல்முருகனுக்கு கொடுத்தோம், ஒரே சமூகத்துல 2 பேர் கொடுக்க முடியாதுன்னு பாட்டு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் எல்முருகன் விபி துரைசாமி கட்சிக்குள்ளார் கூட்டு வரப்ப அவர் சொன்ன வார்த்தையில் நான் உங்களுக்கு கவர்னர் தரேன்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்தது.
ஓகே.
கர்நாடகாவுடைய கவர்னர் தரேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாலும் அவருக்கும் அந்த சூழ்நிலையில் அவருடைய மகன் வந்து வடிவேலை வச்சு ஒரு படம் எடுத்து அது கொஞ்சம் லாஸ் ஆகி அவருடைய பெரிய பொருளாதார சிக்கல்ல இருந்தார்.
ம்.
அந்த கடன் பிரச்சனைகளை எல்முருகன் தீர்த்து வச்சார்.
ம்.
இப்ப எதுக்கு இதை சொல்றேன்னா மேடம், இப்ப இவங்க 2 பேருக்குமே உள்ள வரப்ப ஏதோ ஒண்ணு இந்த கட்சி செஞ்சு கொடுத்துருக்கு.
ம். ஓகே.
அதனால அவங்களால தனக்கு தேவையான இடம் கிடைக்கலன்னா கூட அவங்க நாளைக்கு அமைதியா வாய மூடி இருந்துதான் ஆகணும்.
ஆகணும். ஓகே.
எதனாலனா உள்ள வரப்ப அவங்க வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, நான் உனக்கு என்ன செய்யலைன்னு நீ கேட்க முடியாது.
ம். ம்.
நான் உண்மையிலே கட்சிக்குள்ளார வந்தப்ப நான் எந்த பதவியும் டிமாண்ட் பண்ணல, பணமும் டிமாண்ட் பண்ணல. அரசியல் ரீதியாக நான் அரசியல் குடும்பத்திலிருந்து வந்தவன்கிற முறையில நான் பயணித்தால் மட்டும்தான், நான் உழைத்தால் மட்டும்தான் எனக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கும்னு நம்புறவன் நான். எனக்கு மிகவும் பிடித்த வரிகள்னு சொல்ற இடத்துலயே நீண்ட தூரம் ஓடினால்தான் அதிக உயரம் தாண்ட முடியுங்கிற மாதிரி, உங்களுடைய ஓட்டம் இருந்தால்தான் நீங்க குதிக்கிற ஹைட் நாளைக்கு உங்களுக்கு ரீச்சபிள் ஆகுங்கிற மாதிரி நான் தலைவரிடம் கட்சியில் சேர்ந்த நாட்கள்ல நான் சொன்னதாதான்.
ஓ.
திமுகவில் நான் உழைத்தேன், உழைப்பு கேட்ட அங்கீகாரம் கிடைக்கவில்லை, உங்களை நம்பி வந்திருக்கிறேன், நான் நல்லபடியா உழைக்கிறேன், நீங்க என் உழைப்பை பார்த்துட்டு எனக்கு அங்கீகாரம் கொடுங்கன்னு சொன்னேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கஷ்ட நஷ்டங்கள் நாளைக்கு நம்ம சமாளிச்சு தான் மேடம் ஆகணும். எதுவுமே இல்லாம கிரீமி லேயர்ல போறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதுவும் அரசியல்ல வாய்ப்பே கிடையாது.
கண்டிப்பா சார்.
ஸோ சிறைச்சாலைகள், வழக்குகள், பிரச்சனைகள் இருக்கணும். ஆனா ஏன் அந்த கட்சிக்குள்ளாரே இப்படி பண்றாங்கிற ஒரு வருத்தம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, குறுகிய காலம் நாம் தமிழ்நாடு பிஜேபியில் பயணிச்சிருந்தாலும் நான் தமிழ்நாடு பிஜேபியோட ஃபேஸ் மேடம்.
ம்.
யார் இல்லை ஆமான்னு ஒத்துக்கிட்டாலும் சரி, I know the reality grounds.
Okay. Okay.
Vanathi Srinivasan, Pon Radhakrishnan, CP Radhakrishnan, Ila Ganesan, Tamilisai Soundararajan, H Raja எல்லாம் நாளைக்கு 15 வருஷமா தமிழ்நாடு பிஜேபி கேட்கிற பேர். இதெல்லாம் விட்டுருங்க, இப்ப களத்திலேயே கிடையாது. அண்ணாமலை, அமர் பிரசாத் ரெட்டி அப்படின்னு சொல்ற இடத்துல நாளைக்கு ஒரு 5 யங்ஸ்டர்ஸ் பேர் சொல்லுங்க, இல்லை இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு பிஜேபியில் ஒரு 5 பேர் சொல்லுங்கன்னா அதில் என்னோட பேர் இடம்பெறாம இருக்காத அந்த அளவுக்கு தான் நான் நாளைக்கு இந்த 3 வருஷம் இருந்திருக்கேன்.
Okay. Okay.
அந்த வளர்ச்சியின் பார்வையில் நாளைக்கு கட்சியில் இருப்பவங்களுக்கு குறுகிய காலத்துல இவன் இவ்வளவு தூரம் வளர்ந்துட்டானே, இவன் தான் பார்ட்டியோட ஃபேஸா வெளியில திரியிறானேன்னு புரிக்கல. சிறைச்சாலைக்குள்ளார போய் அந்த அனுபவங்கள்ல நாளைக்கு சலிப்பு தட்டி இவங்க நாளைக்கு கட்சிக்குள்ளாரே இப்படி வச்சு நம்மள பிட்ரேயல் பண்ணிட்டாங்கன்னு தோன்றப்ப வெளியில வரப்ப இந்த கட்சியே வேணாண்டா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு 12 பேர் இதே மாதிரி சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்து அவங்கள நாளைக்கு எந்த நடவடிக்கையும் இல்லாம கட்சி சப்போர்ட் பண்ணாம அவங்கள உள்ளே விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வெளியில வந்து எனக்கு அரசியலே வேணாம், அந்த கட்சியே வேணாம்னு வெளில போயிட்டாங்க. ஸோ அதே மாதிரியான விஷயத்தில் நான் அரசியலை விட்டு ஒதுங்கி விடுவேங்கிற கண்ணோட்டத்தில் தான் இங்க நடந்துக்கிட்டாங்க.
இல்ல, அதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. இப்ப தமிழக பாஜக உங்கள் மீது எடுத்த நடவடிக்கைக்கு பிறகும் கூட உங்களுடைய ட்விட்டர் பதிவுல அண்ணாமலை அவர்களால ஈர்க்கப்பட்டு தான் கட்சியில இணைந்ததாகவும் அப்படிதான் நீங்க பதிவு செஞ்சிருந்தீங்க.
கட்சி நடவடிக்கைகளால உங்களுக்கு வருத்தம் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க அப்போ.
ஆமாம், இப்பயுமே அதை தான் பதிவு செய்யணும்
ஆனா அதே நேரம் மணல் கடத்தல் கும்பலிடம் மாதம் 50 லட்சத்திலிருந்து 80 கோடி வரை ஆட்டை போடும் பாஜக பிரமுகர்கள் பட்டியல் வெளியே வருதுன்னுட்டுன்னு சொல்லியிருந்தீங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுங்களா?
மேடம். அதாவது அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்துல இருந்தே நான் ஆரம்பிக்கிறேன்.
ம்.
தமிழிசை அவர்கள் நாளைக்கு இந்த மாதிரி நீங்க கட்சிக்குள்ள இருந்துகிட்டே கட்சி தலைவர்களை ட்ரோல் பண்றீங்க, ட்வீட் பண்றீங்க, நாளைக்கு முன்னாள் மாநில தலைவருங்கிற முறையில அனைவர் மேலேயும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும், எல்லாத்தையும் பதவியிலேருந்து எடுத்துருவேன்னு ஓப்பனா பிரஸ் மீட்ல மிரட்டினாங்க. அப்பதான் நான் முதல்ல ட்வீட் போட்டது, நீங்க ஒரு மூத்த தலைவருங்கிற முறையில கட்சியோட சித்தாந்தத்தை பொதுத்தளத்துல பேசுறது கரெக்டா?
ம்.
பிஜேபியில தேர்தல் நிதி கொடுத்தாங்க, அது நாளைக்கு சரியா போய் சேரலன்னு சொல்லி இந்த அம்மா நாளைக்கு வெளியில பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு பிஜேபி ஃபுல்லா எல்லா மாவட்டத்திலயும் அது பிரச்சனையாச்சு.
ம். ஓகே.
இவங்க நான் டெல்லிக்கு அமிச்சேங்கிறாங்க புகார் கடிதம்.
ம்.
ஆனா அந்த புகார் கடிதம் எல்லா பத்திரிகையாளர்கள்ட்டையும் இருக்கு. ஒரு டிபேட்ல ஒரு டிஎம்கே எம்எல்ஏ நாளைக்கு அதை டேபிள்ல வச்சு இவங்க என்னென்ன அமிச்சாங்கன்னு படிக்கிறார். இதை எப்படி நீங்க வெளியில லீக் பண்ணீங்க, கட்சியில ரவுடிங்க இருக்காங்கன்னு நீங்க பேசலாமான்னு நான் ஒரு கண்டென்ட் போட்டுட்டு, இதுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னா தாராளமா எடுத்துக்கங்க, நாங்க இந்த கட்சியில் பதவிக்காக இல்லை, அண்ணாமலை அண்ணனின் அன்புக்காக மட்டுமே இருக்கிறோம்னு போட்டோம்.
ம். ஓகே.
இதுதான் அவங்க ஃபைனலா எனக்கு ஷோ பண்ணது. உன் பதவி எடுக்கிறேன், நீ உங்க அண்ணனுக்காக இருக்கிறியான்னு பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க என்னை எடுத்தது. ஓகே, இப்ப என்னை பதவியில இருந்து எடுத்தப்ப மாநில தலைவர் என்கிட்ட சொன்ன வார்த்தைகள், என் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, என்னைய ப்ரெஷர் பண்ணிட்டாங்க, பிரச்சனை பண்றாங்க, என்னால் ஒன்றும் செய்ய முடியல, கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க, நான் ஒரு வாரம் 10 நாள்ல நான் டெல்லியில பேசி சுச்சுவேஷனை சரி பண்றேங்கிறாரு.
ஓகே.
மேடம் சரி பண்றாங்க, சரி பண்ணல secondary. My personal point is that இவங்களுக்கு டார்கெட் பண்றப்பயோ இவங்களை கவுண்டர் பண்றப்பயோ இவங்களுக்கு பதில் கொடுக்கறதுக்கு முன்னாடியோ நான் ஒன்றும் இவர் சொல்லாமலாம் கொடுக்கல ஒன்று.
ம். ஓகே.
ஏன்னா இவரை சார்ந்து இவருக்கு ஆதரவாக உங்களுக்கு நல்லா தெரியும், பிஜேபியில் யாருமே பேசல என்ன தவிர.
இல்ல, இவர் சொல்லாமல்னா யார சொல்றீங்க?
அண்ணாமலை என்கிட்ட சொல்லாமலாம் நான் தமிழிசைக்கு கவுண்டர் கொடுக்கல.
பண்ணணும்ல. Okay sir.
Annamalai சொல்லாம நான் தமிழிசை அவர்களுக்கு கவுண்டர் கொடுக்கல.
சரிங்க சார்.
உணர்வா நாளைக்கு பேசுறவங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துலயுமே யாருமே இவருக்கு பேசல.
ஓகே.
ஆனா இவர் அதாவது you handle this part அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர, ஆனால் என்ன பேசணும் எப்படி பேசணுங்கிறதெல்லாம் நான் பேசினது.
ம். சரி. ஓகே.
ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்துக்கு சொல்லணும்னா, ஒரு யூடியூப் சேனல்ல போய் என்னை பேட்டி கொடுக்க சொல்றாங்க. நான் அந்த சேனல் பேர் சொல்ல விரும்புகிறேன். அந்த சேனல்ல போய் நான் பேட்டி கொடுக்குறேன்.
ம்.
அந்த சேனல் வந்து நைட்டு 11 மணிக்கு அந்த பேட்டியை ப்ராட்காஸ்ட் பண்றாங்க.
ஓகே.
1 hour 12 மணிக்குள்ளார 20,000 பேர் பார்த்துடுறாங்க.
ம்.
தமிழிசை உடனே அந்த சேனலோடைய ஓனர்கிட்ட பேசி நாளைக்கு டாட் புட்டுன்னு குதிச்சு அந்த வீடியோவை எடுக்க வைக்கிறாங்க. அந்த வீடியோ பிரைவேட் ஆகுது. அப்போ மறுபடியும் இவங்க என்ன பண்ணுறாங்க, தமிழிசையே நினைச்சாலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாத ஒரு 5-6 சேனலில் நாளைக்கே கூட்டிகிட்டு போய் திரும்பி இதை விட ஸ்ட்ராங்காக அடிங்கிறாங்க. அதுக்கப்புறமேல தான் ஒரு ஒரு சேனலை நம்ம ஏறி கொடுக்குறோம். ஸோ நான் செஞ்சது எல்லாமே இவர்களோட கிளியரன்ஸோட இவங்க என்ன சொல்கிறாங்களோ, ப்ரெஸ் மீட் கொடுனா ப்ரெஸ் மீட் கொடு, இங்கே போய் இன்டர்வியூ கொடுனா இங்கே போய் இன்டர்வியூ கொடு, அந்த சேனல்லேருந்து எடுக்கிறானா அப்போ எடுக்க முடியாத 5 சேனலில் கொடுங்கிறத மட்டும்தான் நான் செஞ்சுருக்கிறேன்.
ம்.
இவங்க சொல்ற அந்த பார்ட்டியின் ஒழுக்கம் அப்படிங்கிற மாதிரி வச்சா கூட நான் ஸ்டேட் பிரசிடென்ட்டோட வார்த்தையை தட்டாமல் அவர் சொன்னதை தான் செஞ்சிருக்கேன். நான் கட்சி கட்டுப்பட்டு தான் இருந்திருக்கிறேன்.
ஓகே.
நீங்க அந்த இடத்துல நான் என்ன சொல்றேன்னா மேடம், நீங்க நாளைக்கு வீராதி வீரர்கள் ஒழுக்கத்திற்கு அடையாளமாக வாழணும்னு நினைக்கிறவங்க, இந்த கட்சிக்குள்ளார இருக்கவங்க தான் இந்த நெறிமுறையை பின்பற்றணும்னு நினைக்கிறவங்களா இருந்தா, என் மீது நடவடிக்கை எடுத்த மாதிரியே தமிழிசை மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு துப்பு இருக்குதா அந்த கட்சிக்கு?
ம்.
நான் அந்த பதிவு போட்டதை நான் அண்ணனுடைய குடும்ப உறுப்பினராகவே இருக்க விருப்பப்படுறேன், எனக்கு பதவி வேணாம் அப்படிங்கிறதுக்கு தான் நான் ரிப்ளை பண்ணது. பட் எனக்கு அதுக்கப்புறம் தான் உள்ளுக்குள்ளார கோர் கமிட்டியில என்ன நடந்துச்சுங்கிற தகவல்கள் வெளியே வரப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க மேடம். யாரு? அண்ணாமலைக்கு டெல்லியிலிருந்து கூப்பிட்டு சொல்லி நாங்கள் தமிழிசைகிட்ட கூப்பிட்டு பேசிட்டோம், நீங்கள் இனிமேட்டு உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளார பிரச்சனை பண்ணிக்காதீங்க, அவங்க பார்ட்டியோட ஸ்ட்ரென்த்துக்கு ஒர்க் பண்ணுவாங்க, நீங்கள் கொஞ்சம் சேர்ந்து வேலை பாருங்கன்னு.
ஓகே.
இவர் உடனே பெரிய ட்ராமா நடத்தி, ஐயோ எனக்கு எங்கள் அக்கா, நான் அப்படிலாம் நினைக்கல, அவங்க தான் ஏதோ பேசிட்டாங்க, அதை கூட நான் பொருட்படுத்தலை, இல்லை அவங்க பேசுவாங்க நீங்கள் பேசிக்கங்க, அவங்க எதுக்கு பேசணும், நானே அவங்க வீட்டுக்கு போகிறேன், நான் போய் அக்காவை பார்க்குறேன், எங்கள் அக்கா மேலே எனக்கு என்ன கோவம்னு இவர் வீட்டுக்கு போய் காப்பி குடிச்சு சால்வையை போத்தி இவங்களுக்குள்ளார சமரசமாயிட்டாங்க. கல்யாணராமன் அவர்கள் இன்னைக்கு பிஜேபி அண்ணாமலையை விமர்சனம் பண்ணலை, அவர் மாநில தலைவரான 3 வருஷமாகவும் அவர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார்.
இருக்காரு.
அவருடைய ஊழல்கள், அவர் திமுகவில் லிங்க் வச்சிருக்காரு, இந்த இடத்துல பணம் வாங்குறாரு, அங்கே பணம் வாங்குறாரு, இவர் இந்த வேலைகள் செய்கிறாரு, அந்த வேலை செய்கிறாருன்னா அவர் தொடர்ச்சியான விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு தான் மேடம் இருக்காரு.
ஓகே.
இவருக்கு என்னன்னா அவர் அடிக்கிறதுக்கு நேரம் கிடைக்காம இருந்துக்கிட்டே இருந்துச்சு.